மக்களுக்காக உழைக்கும் ஒவ்வொருவருக்கும் பொது வாழ்வில் பெரும் எதிர்காலம் உண்டு என்றும், அந்த வகையில் உரிய நேரத்தில் உண்மையான தொண்டர்களுக்கு வாய்ப்பு அளிப்பதில் அ.இ.அ.தி.மு.க.வுக்கு நிகரான இயக்கம் வேறு எதுவும் இல்லை எனவும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா பெருமிதத்துடன் தெரிவித்துள்ளார். அ.இ.அ.தி.மு.க பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெ ஜெயலலிதா முன்னிலையில் திமுக, காங்கிரஸ், பாமக, தேமுதிக உள்ளிட்ட மாற்றுக் கட்சிகளைச் சேர்ந்த பத்தாயிரம் மகளிர் உட்பட தொன்னூற்றி ஓராயிரத்தி முன்னூற்றி எட்டு பேர் இன்று அஇஅதிமுகவில் இணைந்தனர். கழகத்தில் இணைந்தவர்களுக்கு உறுப்பினர் அட்டைகளை வழங்கி பேசிய முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா, மக்களுக்காகவே வாழும் தாம் இன்னும் ஏராளமான மக்கள் நலப்பணிகளை செய்து முடித்திட ஆர்வத்துடன் காத்திருப்பதாகவும், தம்முடைய தலைமையின் கீழ் இணைந்து பணியாற்ற வந்திருக்கும் அனைவரையும் அன்போடு கழகத்தில் இணைத்துக் கொள்வதாகவும் தெரிவித்தார். மேலும் உள்ளாட்சி மன்ற தேர்தலில் கழகத்தின் மகத்தான வெற்றிக்கு பாடுபட வேண்டும் என அஇஅதிமுகவில் இணைந்தவர்களுக்கு அறிவுறுத்தியுள்ள முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா, அஇஅதிமுகவுக்கு இணையான இயக்கம் இல்லை என்றும் பெருமிதத்துடன் குறிப்பிட்டார்.
தலைமை கழக நிர்வாகிகளே, மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களே, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட கழக செயலாளர்களே, கழகத்தின் பல்வேறு நிலைகளில் பொறுப்பு வகிக்கும் நிர்வாகிகளே, வணக்கத்திற்குரிய பெரியோர்களே, என்னை வாழ வைக்கும் தெய்வங்களாகிய தாய்மார்களே, இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் இரத்தத்தின் இரத்தமான என் உயிரினும் மேலான எனது அருமை கழக உடன்பிறப்புகளே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் எனது அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த காலங்களில் திமுக, பாஜக, காங்கிரஸ், தேமுதிக, பாமக, இந்திய கம்யூனிஸ்ட், தமாக, மதிமுக, விடுதலை சிறுத்தைகள், கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளிலும் இன்ன பிற அமைப்புகளிலும் பணியாற்றி வந்த தொன்னூற்றி ஓராயிரத்து முன்னூற்றி எட்டு பேர் இன்று முதல் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அடிப்படை உறுப்பினர்களாக இணைந்துள்ளீர்கள். உங்கள் அனைவரையும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் என்ற முறையில் அன்போடு வரவேற்று மகிழ்கிறேன். தமிழக மக்களின் பேரன்பை பெற்ற உன்னதமான அரசியல் இயக்கமாகிய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்து பொது வாழ்வை தொடர இங்கு பல்லாயிரக்கணக்கில் திரண்டிருக்கும் உங்களுக்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு மாபெரும் அரசியல் பயிற்சி களமாக திகழும் என்ற உறுதியை நான் அளிக்கிறேன்.
தமிழ்நாட்டில் எனது தலைமையிலான அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு ஆற்றி வரும் மகத்தான மக்கள் நல பணிகளைக் கண்டு அவற்றால் பயன் பெற்று தொடர்ந்து ஏராளமானோர் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்த வண்ணம் உள்ளனர். இந்த பணிகள் நமது மாநிலத்தை தாண்டி இன்றைக்கு இந்த நாடு முழுவதும் பேசப்படுகின்ற சிறப்புக்குரிய பணிகளாக அமைந்திருப்பதை நீங்கள் அறிவீர்கள். அண்மையில் வட இந்தியாவில் ஒரு மாநிலத்தில் தமிழகத்தின் அம்மா உணவகத்தைப் போல அங்கும் உணவகங்கள் தொடங்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கும் செய்திகளை பத்திரிகைகளில் நீங்கள் படித்திருப்பீர்கள். உங்களுக்கெல்லாம் நன்கு தெரியும், ஏற்கனவே வெளிநாடுகளிலிருந்து வந்து நமது அம்மா உணவகங்களின் சிறப்பினை பார்த்து பாராட்டி தங்கள் நாடுகளிலும் அதுபோல தொடங்க பார்வையாளர்கள் வந்து சென்றனர். இது ஓர் எடுத்துக்காட்டுதான். இது போலவே எண்ணற்ற எனது மக்கள் நலப்பணிகளை நாடு முழுவதும், ஏன் பிற நாடுகளிலும் கூட பின்பற்ற தொடங்கியிருக்கிறார்கள் என்பது எனக்கு மட்டுமல்ல, உங்கள் எல்லோருக்குமே மகிழ்ச்சி அளிக்கின்ற செய்தியாகும். மக்களுக்காகவே வாழும் நான் இன்னும் ஏராளமான மக்கள் நல பணிகளை செய்து முடித்திட ஆர்வத்துடன் காத்திருக்கிறேன். என்னுடைய தலைமையின் கீழ் இணைந்து பணியாற்ற வந்திருக்கும் உங்கள் அனைவரையும் அன்போடு கழகத்தில் இணைத்துக் கொள்வதோடு, அடுத்து வரும் உள்ளாட்சி மன்ற தேர்தலில் நீங்கள் அனைவரும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மகத்தான வெற்றிக்கு பாடுபட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மக்களுக்காக உழைக்கும் ஒவ்வொருவருக்கும் பொது வாழ்வில் பெரும் எதிர்காலம் உண்டு. அந்த வாய்ப்புகளை உரிய நேரத்தில் உண்மையான தொண்டர்களுக்கு அளிப்பதில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நிகரான இயக்கம் வேறு எதுவும் இல்லை. எனவே நீங்கள் அனைவரும் மக்கள் பணிகளை சிறப்புடன் ஆற்றி உங்கள் அரசியல் வாழ்வில் ஒளிமயமான எதிர்காலத்தை பெற்றிட உங்கள் எல்லோருக்கும் எனது மனப்பூர்வமான நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, அண்ணா நாமம் வாழ்க, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் நாமம் வாழ்க என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.